ஆனால் அதை விட பெருமை, தொடர்ச்சியாக சமரசம் இல்லாமல் வஞ்சிக்கப்பட்ட மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய, நான் பெருமையோடு நினைத்து பார்க்கக்கூடிய ஒரு தோழர். அவருக்கு உண்மையா சொல்ல போனால் அவருக்கு தர்ற விருது எங்களுக்கு நாங்களே கொடுத்துக்கிற மாதிரியான ஒன்றுதான். ஆனால் இது என்னன்னா, உண்மையாலும் நம்மளுக்கு நாம் தான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னன்னா, இன்றைக்கு நமக்கு மக்களுடைய சிக்கலை தொடர்ச்சியாக கொண்டு போகக்கூடிய பணிகள் இருக்கும் பொழுது நம்மை அரசாங்கம் அங்கீகரித்து விடாது, மக்கள் தான் அங்கீகரிக்க வேண்டும். மக்களுக்கான இயக்கங்களாகிய நாம் தான் நமக்கான நம்முடைய தோழர்களை அவர்களுக்குரிய அங்கீகாரத்தையும் கொடுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இந்த விருதை அவர் கொடுப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன்.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. தமிழ் தேசிய பெருவிழா. நான் 2 நாள் மதியம் இந்த கருத்தரங்கத்திற்கு வந்திருந்தேன். என்ன எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிச்ச விஷயம் என்னன்னா, ரொம்ப ஒரு ஆழமான இன்டென்ஸான ஒரு கருத்தரங்கம் அது. நிறைய அறிஞர்கள், ஆய்வாளர்கள் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப வரலாறு குறித்து, தமிழர் வரலாறு குறித்து ரொம்ப ஆழமான விரிவுரைகளை வந்து வழங்கினாங்க. ரொம்ப மகிழ்ச்சிகரமான விஷயம் என்னன்னா, எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லை அந்த க்ரௌட்ல. அதாவது என்ன சொல்றது, கவனிக்கிறாங்க அப்படிங்கிறது. நம்ம வந்து நல்ல லிசனர்ஸ் தான் நமக்கு தேவை. இப்போ நல்லா கவனிக்கிறவங்களால நல்லா சிந்திக்க முடியும், நல்லா சிந்திக்கிறவங்க தான் சரியா செயல்படுவாங்க அப்படிங்கிற அடிப்படையில உண்மையிலே ரொம்ப தோழர்களுக்கு, மே 17 இயக்க தோழர்களுக்கு வந்து என்னோட வாழ்த்துக்கள். ரெண்டாவது இந்த செயற்பாட்டாளர் விருது. நான் என்னோட 25 ஆண்டு கால ஊடக பணியில வந்து ஒரு விஷயத்த நான் தொடர்ச்சியா என்னோட ஊடக நிறுவனங்கள்ட்ட இருந்து என்ன சொல்றது, ஒரு கமெண்ட் அது வந்திருக்கு. அது என்னன்னா, பாருங்க ஜெயராணி, ஜேர்னலிசம் வந்து ஆக்டிவிசம் கிடையாது. நீங்க வந்து எப்ப பாரு நீங்க வந்து இந்த மாதிரி ஃபீல்டுக்கு போறது, களத்துக்கு போறது, இந்த மாதிரி ஸ்டோரிஸ், குறிப்பா சாதியம் சார்ந்து, சாதிய ஒடுக்குமுறை சார்ந்து இந்த மாதிரி ஸ்டோரிஸ்லாம் நீங்க இதையே இந்த மாதிரி விஷயங்கள் தான் நீங்க வந்து எடுத்துட்டு வரீங்க. ஸோ நீங்க வந்து ஒரு நல்ல ஆக்டிவிஸ்டா இருக்க முடியும், நீங்க ஏன் போய் ஏதாவது இயக்கத்துல சேர்ந்து பணி செய்யக்கூடாது? இந்த மாதிரியான அறிவுரைகள்லாம் வந்து எனக்கு தொடர்ச்சியா பல ஊடகங்கள்ல வந்து வழங்கப்பட்டிருக்கு. அப்பெல்லாம் நான் ஒரு பதில வந்து தொடர்ந்து சொல்லிட்டு வந்திருக்கேன். அது என்னன்னா, ஜேர்னலிசம் is activism. அது இல்லைன்னா என்ன வேலை பண்றது? ஜேர்னலிசம் வச்சு என்ன பண்றது? நம்ம என்டர்டைன்மெண்ட் பண்றதுக்கு ஜேர்னலிசம் இல்லை. அதுவும் இந்த மாதிரி இந்தியா மாதிரியான ஒரு பிளவுபட்ட சமூகத்துல மீடியாவை வந்து டெமோக்ரஸியோட ஃபோர்த் பில்லரா வச்சிருக்காங்க அப்படின்னா அதுக்கு எவ்வளவு பெரிய பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு.
ஸோ இங்க வந்து எல்லா துறை சார்ந்தவங்களும், மீடியா எப்படி வந்து மீடியாவில இருந்து ஊடகவியலாளர்கள் ஒரு ஆக்டிவிசம், ஒரு செயற்பாட்டாளர்களா இயங்கணுமோ, அதே மாதிரி நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, இங்க இன்ஜஸ்டிஸ்ங்கிறது, அநீதிங்கிறது வந்து என்ன சொல்றது, ஒரு மண்ணோடு மண்ணா வேரோடு வேரா கலந்திருக்க ஒரு சமூகத்துல எல்லா துறையிலையுமே வந்து இந்த செயற்பாட்டாளர்கள் உருவாகணும். செயற்பாட்டாளர்களாக தான் அது வரலாற்று ஆய்வாளர்களா இருக்கலாம், தொல்லியல் ஆய்வாளர்களா இருக்கலாம், கல்வி ரீதியா வேலை செய்யறவங்களா இருக்கலாம். இங்க எல்லாருமே, இங்க மாற்றத்தை விரும்புகிற எல்லாருமே எல்லா துறையிலையுமே வந்து அநீதிக்கு எதிராக இயங்குகிற செயற்பாட்டாளர்களாக தான் இருக்க முடியும். அப்படி இருந்தா மட்டும்தான் இங்க நம்ம ஒரு சின்ன மாற்றமாவது கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது. இந்த 2 நாள் நான் இந்த கருத்தரங்கத்துல மதியம் வரைக்கும், மதியத்துல இருந்து இருந்தேன். அப்போ பார்த்தது என்னன்னா வரலாறு. இந்த வரலாறு பத்தி நிறைய தகவல்கள் கிடைச்சது எனக்கு. நிறைய எனக்கு ரொம்ப இன்ஃபர்மேட்டிவா இருந்தது. ஆனா வரலாறு நாம எதுக்கு தெரிஞ்சுக்கணும்? ஹிஸ்டரி is past இல்ல, அப்புறம் பாஸ்ட் is dead. ஒரு கடந்து போன, ஒரு இறந்து போன, ஒரு முடிஞ்சு போன ஒரு விஷயத்தை நாம எதுக்கு தெரிஞ்சுக்கணும்? வரலாற்றோட பர்பஸ் அப்படிங்கிறது ஒன்னே ஒண்ணுதான், அது நிகழ்காலத்தை நேர் செய்தல், நிகழ்காலத்தை கரெக்ட் பண்றது. அது லெசன். ஹிஸ்டரிங்கிறது வந்து நமக்கான பாடம். அது நாம எப்ப நல்லா இருந்தோம், எப்படி நாசமா போனோம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாம அதுல இருந்து எடுத்துக்கிட்டு நாம இந்த நிகழ்காலத்தை சரி செய்வதன் மூலமாகத்தான் நம்மளோட எதிர்காலத்தை ஒரு நல்ல முறையில அமைச்சுக்க முடியும் அப்படின்றது. இந்த 2 நாள் இந்த வரலாற்று கருத்தரங்கத்துல நான் பார்த்தது என்னன்னா, முன்னாடியும் நமக்கு தெரிஞ்ச விஷயம், எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, நம்மளோட வரலாறு, நம்ம இந்த பெருமிதம் இருக்குல்ல, நம்மளை இவங்க ஆண்டாங்க, அவங்க ஆண்டாங்க, இந்த மன்னர் தமிழ் மன்னர் அப்படின்லாம் நம்ம ஒரு பெருமிதம் வச்சிருக்கோம்ல, அவங்க யாருமே குடிமக்களுக்கு நமக்கு ஒண்ணுமே செய்யல அப்படிங்கிறது தான் நான் இந்த 2 நாள்ல புரிஞ்சுக்கிட்ட விஷயம். இதை நான் என்னோட வாசிப்பு அனுபவத்துல இருந்து நான் இதை உள்வாங்கி நிறைய விஷயங்கள் எழுதியிருக்கேன், பேசியிருக்கேன். ஆனாலும் இன்னைக்கு இந்த ஒரு 20 அறிஞர்கள் பேசினதை வச்சு நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னன்னா, இந்த மன்னர்கள், தமிழ் மன்னர்கள், சோகால்டு ரொம்ப பெருமை மிகு தமிழ் மன்னர்கள் வந்து ஆரியத்துக்கும் பார்ப்பனியத்துக்கும் தான் தொண்டு செஞ்சிருக்காங்க. இந்த மக்களுக்கு, குடிமக்களுக்கு, குடிகளுக்கு, குடிகளை அடிமைகளா வச்சு வரிகள்லாம் விதிச்சு ரொம்ப வதைச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து அது ரொம்ப என்ன சொல்றது, நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச தகவல்களா இருந்தாலும் அந்த இன்டென்சிட்டி இருக்குல்ல, ஒண்ணுமே பண்ணலங்கிறது ரொம்ப வேதனையா இருந்தது. ஸோ இப்படி ஒரு வரலாற்றை வச்சு, இந்த பாடத்தை வச்சு நாம எதை கரெக்ட் பண்ண முடியும்?
ஒண்ணுமே என்ன சொல்றது, அங்க இருந்து நம்ம எதுவுமே எடுத்துக்கல. வெறுமே வந்து அந்த ப்ரைடை மட்டும் நம்ம தூக்கி சுமக்கிறதுனால இந்த நிகழ்காலம் ரொம்ப சிக்கலுக்குரியதா இருக்கு. இந்த சமூகமே வந்து சாதிய சமூகமா இருக்கு. ரொம்ப என்ன சொல்றது, இந்தியாவோட ஒரு பிரைமரி கான்ஃபிளிக்ட் அப்படிங்கிறது வந்து சாதி தான். இப்ப நீங்க வந்து 6 லட்சம் கிராமங்கள் இருக்கு இந்தியால அப்படின்னா அந்த 6 லட்சம் கிராமங்களுமே வந்து ஊராவும் சேரியாவும் தான் இருக்கு. அந்த ஊர் சேரியில அந்த பிரிவினை இருக்கிற வரைக்கும், இங்க வந்து சாதி, அந்த சாதி ரீதியான அந்த பிரிவினை இருக்கிற வரைக்கும் நூற்றுக்கணக்கான தீண்டாமை முறைகள் உயிர்ப்போட இருக்கும். நூற்றுக்கணக்கான தீண்டாமை முறைகள் உயிர்ப்போட இருக்கிற வரைக்கும் அங்க வன்கொடுமைகள், அந்த வன்கொடுமைகள் வந்து நீங்க எந்த காலத்துலயும் எங்கேயோ நடந்திருக்கு அப்படின்லாம் நாம நகர்ப்புறத்துல இருக்கிறவங்க நினைச்சுக்க கூடாது. வேங்கை வயல் மாதிரியான கொடூரங்கள், நீங்க எப்படி ஒரு நான் வந்து பத்திரிகை துறைக்கு எழுத வந்தப்போ திண்ணியம் அப்படிங்கிற ஊர்ல ஒரு மனித மலத்தை ஒருத்தர் ஒரு தாழ்த்தப்பட்டவரோட வாயில வந்து திணிக்கிற கொடுமை எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. 25 வருஷம் நாம வந்து இந்த ஃபீல்டுல வேலை செஞ்சிருக்கோம். ஆனா 25 வருஷம் கழிச்சும் நீங்க வந்து வேங்கை வயல் மாதிரியான ஒரு இன்சிடென்ட் நடக்குது அப்படின்னா இங்க என்ன நம்ம பண்பட்டிருக்கோம்? நாம வந்து தமிழர், தமிழ் இனம், பெருமிதம் இதெல்லாம் நம்ம தூக்கி சுமந்துட்டு இருக்கோம்ல. அடிப்படையில தமிழ் சமூகம்ங்கிறது வந்து சாதியா தான் இருக்கு. அந்த ஊரு சேரி வேங்கை வயல் நடக்குது, நாங்குநேரியில பள்ளி மாணவரை வந்து வெட்டுறாங்க, பைக் ஓட்டுனா வந்து விரல்களை வெட்டுறாங்க, கபடி விளையாண்டு ஜெயிச்சா வெட்டுறாங்க. என்ன மாதிரியான ஒரு தமிழ் சமூகத்துல நாம வந்து வாழ்ந்து என்ன மாதிரியான பெருமிதத்தை வந்து நாம கேரி பண்றோம் அப்படிங்கிறது. இப்போ எனக்கு ரொம்ப என்ன சொல்றது, இந்த பெரியார் பத்தின அவதூறுகள்லாம் வந்து நிறைய ஒரு முகநூல்லையும் சரி எல்லா இடங்களையும் ரொம்ப பரபரப்பா பேசிட்டு இருந்தப்போ எனக்கு பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, பெரியாரை வந்து நீங்க ஒரு பாலியல் ரீதியா அவதூறு கிளப்புறதுனாலயோ அவன் இவன் மரியாதை இல்லாம பேசுறதுனாலயோ அவரை இழிவுபடுத்த முடியாதுன்னு நான் நம்புறேன். ஆனால் வேங்கை வயல் மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது, ஒரு கொடூரம் நடக்குதுன்னா அங்க பெரியார் நிச்சயமா இழிவுபடுத்தப்படுறார். நாங்குநேரியில மாதிரி ஒரு சாதிய கொடுமை நடக்குதுன்னா அங்க பெரியார் தோத்து போறாரு. நீங்க அம்பேத்கர் பெரியார் அவங்க வாழ்நாள் முழுக்க ஒவ்வொரு நொடியையும் வந்து இந்த சமூகத்தை பண்படுத்துவதற்கும் ஜனநாயகப்படுத்துவதற்கும் வந்து ஒவ்வொரு நொடியையும் தான் வாழ்க்கையில வந்து தியாகம் பண்ணியிருக்காங்க. அதை நினைச்சா எனக்கு உண்மையிலே கண்ணீர் வருது, உண்மையிலேயே சொல்றேன். ஆனா இந்த சமூகம் இன்னும் சாதிய சமூகமா தான் இருக்கு. அதை எப்ப நாம புரிஞ்சுக்கிட்டு அதை எப்ப நம்ம சரி பண்ண போறோம்? நம்ம வந்து இப்போ பார்ப்பனியம் வந்து பார்ப்பன மேலாதிக்கம் தமிழ்நாட்டுல இல்லைன்னு பேசுறோம். ஆனா பார்ப்பன மேலாதிக்கம் வந்து அது நிறைய முகமூடிகளோட வரும். எல்லா இடத்துலயும் பல முகமூடிகள் அணிஞ்சிட்டு வரும். இங்க பார்ப்பனியம் எப்படி உயிர் வாழுதுன்னா சாதியத்தினாலதான் உயிர் வாழுது. தமிழ்நாட்டுல பார்ப்பனியம் எப்ப போகும் அப்படின்னா இந்த சமூகத்துல இருந்து சாதி போகும்போதுதான் பார்ப்பனியம் போகும். இந்த உண்மையை நாம என்னைக்கு புரிஞ்சுக்கிட்டு நாம வந்து செயல்பட போறோம். பெரியார் வந்து காலம் முழுக்க எவ்வளவோ விஷயங்கள் பேசியிருந்தாலும் அவரோட அடிப்படை ஒண்ணுதான். அவர் வந்து சாதி ஒழிப்புக்காக தான் போராடினார். அம்பேத்கர் பல துறைகள்ல அவர் நிபுணத்துவம் பெற்று அவர் பேசியிருந்தாலும் சாதி ஒழிப்புக்காக தான், அதுதான் அவரோட ஒரு பிரைமரியான ஒரு ஃபைட்டுங்கிறது ரெண்டு பேரும் பண்ணது அதுதான். ஆனா அதை விட்டுட்டு அதை நம்ம அதுல கோட்டை விட்டுட்டோம் அப்படின்னா இன்னைக்கு என்ன வரலாறு, ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ் it self. திருப்பி திருப்பி நாம வந்து மொழிக்காக போராட வேண்டிய சூழல் ஏன் வருது? ஏன் திருப்பி திருப்பி கல்வி உரிமைக்காக நாம போராடுறோம் அப்படின்னா இந்த சமூகம் சாதியால சீரழிஞ்சிருக்கு. பார்ப்பனியம் அப்படிதான் நம்ம மூளையில உட்கார்ந்துருக்கு, அப்படிதான் அவங்க நம்மள ரூல் பண்றாங்க. சோ அது வந்து பார்ப்பனியம்னா வந்து அவங்களோட பிசிக்கல் பிரசன்ஸ் இல்ல அப்படிங்கிறது இல்ல, அவங்க நம்ம கிட்ட சைக்கலாஜிக்கல் பிரசன்ஸா நம்ம மைண்ட்ல இருக்காங்க. அவங்க தான் நம்மள ரூல் பண்றாங்க. அவங்க தான் இந்த சாதி வெறுப்பு, இந்த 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 பிரிவினைகள் எல்லாத்துக்கும் வந்து அதுதான் அதுதான் வந்து பார்ப்பனியம். நான் வந்து இங்க இல்ல, இந்த துறையில இல்ல, தமிழ்நாட்டுல ஒண்ணும் பண்ண முடியாது, கிடையவே கிடையாது. நீங்க பாருங்க, தயவு செஞ்சு கண்ணு முழிச்சு பாருங்க, நிர்கதியா இருக்காங்க தலித் மக்கள், நிர்கதியா இருக்காங்க. வேங்கை வயல்ல பாதிக்கப்பட்ட மக்களையே வந்து அவங்க மேலேயே வந்து சார்ஜ் ஷீட் போடப்பட்டிருக்கு, நீங்க தான் உங்களோட குடிநீர்ல மலத்தை கலந்தீங்கன்னு சொல்லி. மாஞ்சோலையில மக்கள் நிர்கதியா விடப்பட்டிருக்காங்க, எந்த நஷ்ட ஈடும் இல்லாம. எல்லா இடங்கள்லயும் இதுதான். தலித் இந்த நாட்டுல இந்த நாட்டை சமத்துவப்படுத்துவதற்கு இத்தனை ஆண்டு காலமும் போராடிய ஒரே சமூகம் வந்து தலித் மக்கள் தான். அவங்க அந்த ஜனநாயகப்படுத்துவதற்கான போராட்டங்களை பண்ணியிருக்காங்க, தங்களோட உரிமைகளுக்காக போராடி இருக்காங்க. SC/ST act மாதிரியான பல தங்கள் உரிமைகளை காப்பாற்றுகிற நிறைய விஷயங்களை அவங்க அந்த சமூகத்துக்கு கொடுத்திருக்காங்க. ஆனாலும் மீண்டும் மீண்டும் இந்த பொது சமூகம், பொது அப்படின்னு சொல்ற இந்த சமூகம் திருந்தாததுனால திருப்பி திருப்பி அவங்க விக்டிமைஸ் பண்ணப்படுறதும், திருப்பி திருப்பி வந்து தோல்வி அடைகிறதும், திருப்பி திருப்பி நிர்கதியா கைவிடப்படுறதும்ன்ற கொடுமை நடந்துகிட்டே இருக்கு. இந்த கிரவுண்ட் ரியாலிட்டியை வந்து நாம புரிஞ்சுக்கிட்டு செயல்படணும். மே 17 மாதிரியான இயக்கங்கள் மக்களோட இருக்காங்க. நான் நிறைய இடங்கள்ல குறிப்பா எந்த அமைப்புகளும் வராத இடங்கள்ல மே 17 தோழர்கள் இருக்கிறத பார்க்கும்போது மகிழ்ச்சியா இருக்கு. மாஞ்சோலையில பார்த்தேன், மகிழ்ச்சியா இருக்கு. இன்னும் ஒரு விஷயம் மட்டும், இப்போ அரசுக்கு எதிராக, ஐ மீன், மக்கள் எங்க அநீதியை ஃபேஸ் பண்றாங்களோ மக்களோட நிக்கிறதுக்கே வந்து இன்றைய ஜனநாயகம் இப்படி ஒரு அவல சூழலை நான் இந்த 25 வருஷமா நான் பார்க்கல. ரொம்ப சைலன்ஸ், கள்ள மௌனம் வந்து ரொம்ப அழுத்தமா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. நம்மளோட வேலை ஒரு சரியான அரசு ஆட்சியில இருக்கணும்னு நாம விரும்பணும். அந்த ஆட்சியில அமர்த்தினதோட ஜனநாயக அமைப்புகளோட வேலை முடிஞ்சிருச்சு. நாம அரசு மக்கள் பக்கம் நின்று மக்களுக்கான நீதியை பெற்று தருகிறதா அப்படின்னு பார்க்க வேண்டிய கண்காணிப்பு வேலையை செய்ய வேண்டியதுதான் நம்மளோட வேலை. ஆட்சியாளர்களை காப்பாத்திக்கிறது அவங்களே பண்ணிக்குவாங்க, அவங்களோட பொறுப்பு அது, அவங்க ஆட்சியை காப்பாத்திக்க வேண்டியது. மக்களுக்கு நல்லது செஞ்சா ஆட்சி காப்பாற்றப்படும். ஸோ நாம வந்து திருப்பி திருப்பி ஆட்சியை காப்பாற்ற வேண்டிய வேலையை வந்து நம்ம பார்க்கக்கூடாது. நாம மக்கள் எங்க வந்து உரிமை மீறல்களை எதிர்கொள்கிறார்களோ அங்க வந்து அவங்களுக்கான நீதியின் குரலா நாம இருக்கணும். அதை வந்து தொடர்ந்து மக்களோட பக்கம் நின்று நாம அந்த ஜனநாயக கடமை ஆற்றணும் அப்படின்னு சொல்லி, காந்தள் விழா இந்த இளைஞர்களுக்கு ரொம்ப அற்புதமா இருந்தது. இந்த கலை, இசை நடன கலைஞர்களுக்கு என்னோட வாழ்த்தை சொல்லி, தோழருக்கு நன்றி சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். நன்றி.